நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜோதிட கலாநிதி ப தீபா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு விவசாயிகளின் வாழ்வின் முன்னேற்றத்தின் பஞ்சாங்கங்களின் பங்களிப்பு, சேலத்திலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் சேனல் குழுவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த சிவகார்த்திக் ஐயா அவர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகுதிகளில் வந்து விவசாயிகளின் வாழ்வின் முன்னேற்றத்தில் பஞ்சாங்கங்களின் பங்களிப்பு, இதை பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த பகுதியில் அதாவது விவசாயிகளுக்கு நல்ல விதை விதைக்கிறதுக்காக ஏற்ற பஞ்சாங்கங்கள், அறுவடை செய்வதற்கு ஏற்ற பஞ்சாங்கங்கள், தானியங்களை வந்து சேகரிக்கிறதுக்கு ஏற்ற பஞ்சாங்கங்கள், இதை பற்றி நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம், இந்த அஞ்சு உறுப்புகளை கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாங்கம்னு சொல்ல போகிறோம். அந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது தினமும் வந்து நம்ம பஞ்சாங்கம் படிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, வா நாளை சொல்றதுனால நல்ல ஆயுள் வளரும், திதியை சொல்றதுனால ஐஸ்வர்யம் கிடைக்கும், அன்னைக்கு என்ன நட்சத்திரங்கிறத நட்சத்திரத்தை சொல்றதுனால இருக்கக்கூடிய பாபங்கள் நீங்கும், அந்த யோகத்தை சொல்றதுனால வியாதி வந்து குணமாகும், கர்ணத்தை சொல்றதுனால அன்னைக்கு நினைச்ச காரியம் வந்து வெற்றியாகும். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் வந்து பஞ்சாங்கம் படிங்கன்னு சொல்லுவாங்க, பஞ்சாங்கங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு காலகட்டத்துல நிறைய விவசாயிகள் கையில வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் இருந்தது. பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா விதை விதைக்கிறதுக்கும் சரி, அறுவடை செய்யறதுக்கும் சரி, தானியங்களை வந்து சேகரிக்கிறதுக்கும் பஞ்சாங்கங்களை பார்த்து அன்னைக்கு இருக்கக்கூடிய குறிப்புகளை வச்சுதான் அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. எல்லாத்து கையிலயும் பஞ்சாங்கங்கள் இருந்தது அப்படின்னா அதிக அளவுல பஞ்சாங்கம் வச்சிருந்தாங்க. ஒரு சிலர்கிட்ட வந்து எழுத படிக்க தெரியாதவங்க பஞ்சாங்கம் வச்சிருந்தவங்க கிட்ட அன்னைக்கு ஏற்ற சூழ்நிலைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இயற்கையாவே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானவியல் சாஸ்திர அறிவு இருந்ததுனால அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாள் நட்சத்திரத்துல இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் அந்த விதை விதைக்கிறதோ அறுவடை செய்யறதோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து அதை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விதை விதைக்கிறதுக்கு ஏற்ற நட்சத்திரங்கள், அதாவது எந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல வந்து விதை விதைச்சா நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து பஞ்சாங்கத்தை எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, பொதுவாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல வந்து பார்த்தோம்னா விதை விதைக்கிறதுக்கு ஏற்ற சிறப்பான நட்சத்திரங்கள் அப்படின்னா சதயம், திருவோணம், சுவாதி, பூசம், விசாகம், உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, ரோகிணி, மூலம், அனுசம், அஸ்தம், ரேவதி, மகம் இந்த பதினாலு நட்சத்திரங்கள்ல வந்து விதை விதைச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பான பலன் கிடைச்சிது. அது மட்டும் இல்லாம அஸ்வினி, புனர்பூசம், மிருகசீரிசம், அவிட்டம் இந்த நாலு நட்சத்திரங்கள்ல வந்து விதையை விதைச்சோம்னா சுமாரான பலன்களை தரக்கூடிய அமைப்புல இது கூட நம்ம முன்னோர்கள் வந்து கண்டறிஞ்சு வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம எந்த நட்சத்திரங்கள்லாம் விதையை விதைச்சோம்னா சிறப்பான பலன் தராது அப்படின்னு பார்த்தோம்னா பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், புரட்டாதி இந்த ஒன்பது நட்சத்திரங்கள்ல வந்து விதையை விதைச்சோம்னா சிறப்பான பலன் தராது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதாவது மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய அந்த கிழங்கு வகைகளை வந்து எந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல வந்து விதைச்சா சிறப்பா இருக்குன்னு வந்து பஞ்சாங்கங்களை குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னா விசாகம், பரணி, மூலம், கிருத்திகை, மகம், பூரம், சித்திரை, கேட்டை, பூராடம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய அந்த விதைகளை விதைக்கிறதுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்புள்ள நட்சத்திரங்கள். ஆஹ் இது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா பழங்கள், பூக்கள் இது தரக்கூடிய செடி கொடிகளை வந்து நடுறதுக்கு வந்து பார்த்தோம்னா சிறப்பான நட்சத்திரங்கள் அப்படின்னா சுவாதி, கேட்டை, அஸ்தம், புனர்பூசம், அனுசம், மிருகசிரிசம், ரேவதி, சித்திரை இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா பழங்களோ பூக்களோ தரக்கூடிய செடி கொடிகளை வந்து நட்டாங்க அப்படின்னா இது வந்து நல்ல ஒரு சிறப்பான விளைச்சலையும் பலன்களையும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிறப்பான விசேஷ பலன் தரக்கூடிய சில நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அதுல வந்து பார்த்தோம்னா அதாவது கண்டங்கத்திரி முதலானதை பரணி நட்சத்திரத்திலையும், பாக்கு கன்றுகள் இருக்கக்கூடியதை வந்து அஸ்வினி நட்சத்திரத்திலையும், மரங்கள் சம்பந்தப்பட்ட வகைகளை ரோகிணி நட்சத்திரத்திலையும், கரும்பு வகைகள் இதை வந்து புனர்பூச நட்சத்திரத்திலையும், பயிர் முதலானதை வந்து சித்திரை நட்சத்திரத்திலையும், அந்த எள்ளு முதலானதை வந்து அனுச நட்சத்திரத்திலையும் இது மாதிரிலாம் செஞ்சோம்னா அது நல்லா வந்து பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கிழங்கு இது பலனை கொடுக்கக்கூடியதெல்லாம் நல்ல மூல நட்சத்திரத்திலையும், உளுந்து போன்ற இந்த கருப்பு நிற தானியங்களை வந்து சதய நட்சத்திரத்திலையும், நெல் வகைகளை வந்து திருவோண நட்சத்திர நாள்லையும் பயிர் செஞ்சோம்னா நல்ல ஒரு சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து கண்டறிஞ்சு வச்சிருந்தாங்க. இது நட்சத்திரங்கள் மட்டும் அல்லாம சில திதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சிறப்பா இருக்கும். அதுல வந்து பார்த்தோம்னா பௌர்ணமி, துவிதியை, சதுர்த்தி, சஷ்டி, சப்தமி, ஏகாதசி, துவாதசி, சதுர்த்தசி, நவமி, பௌர்ணமி, அமாவாசை இந்த திதிகளை தவிர மற்ற திதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் இந்த விதை விதைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் விஷ்டி, அதாவது வந்து கரணம் அந்த வகையில் பார்க்கும்போது விஷ்டி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்குணம் இந்த நாலு கரணங்களை தவிர மற்ற கரணங்கள்ல வந்து இதை செய்யலாம். அதுலேயும் பவம் கரணத்துல வந்து செய்யறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் அந்த காலகட்டத்துல வந்து கோவில் கும்பாபிஷேகங்கள் செய்யறதே வந்து அந்த பவம் கரணத்துலதான் அதிக அளவு கோவில் கும்பாபிஷேகங்கள் வந்து செஞ்சிருப்பாங்க. அதாவது பவம் கரணத்துல செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகளோ சுப விஷயங்களோ ரொம்ப நாளைக்கு நிலைச்சு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோயில் கும்பாபிஷேகங்கள் கூட செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தானியங்களோ விதைகள் சம்பந்தப்பட்டதுக்கோ இந்த பவம் கரணம் அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன், சந்திரன், புதன், குரு இவங்களுடைய நாட்கள்ல, அதாவது சுக்கிரன்னா வெள்ளி, சந்திரன்னா திங்கட்கிழமை, புதன்னா புதன்கிழமை, குரு வியாழக்கிழமை, இவங்க இந்த கிழமைகளோட நாட்கள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா விதை விதைச்சோம் அப்படின்னா நல்லா பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமையில வந்து சூரிய உதய வேலையில நெல் விதைகளை விதைச்சோம்னா அந்த நெல் விளைச்சல் வந்து நல்ல ஒரு ச சிறப்பான அமோகமான நல்ல வளர்ச்சி கொடுக்கும். திங்கட்கிழமை நாள்ல சந்திரன் வந்து லக்னத்துல இருக்கும் பொழுது, திங்கட்கிழமை நாளாகவும் இருந்து சந்திரன் வந்து லக்னத்துல இருந்தா நீர்ல பூக்கக்கூடிய தாவர விதைகளை வந்து அன்னைக்கு விதைக்கக்கூடிய சிறப்பான நாள். அதாவது சந்திரன் அப்படின்னாவே நீர் சம்பந்தப்பட்டது. அந்த நீர்ல இருக்கக்கூடிய தாவர விதைகளை விதைச்சா நல்ல பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் லக்னத்துல இருக்க இந்த வரகு இது மாதிரி தானியங்களை வந்து விதைச்சோம்னா நல்ல ஒரு சிறப்பான மகசூல் உண்டு. புதன்கிழமை நாள்ல புதன் லக்னத்துல இருக்க அன்னைக்கு வந்து இந்த பனை, பாக்கு முதலான மரக்கன்றுகளை இந்த கிழமைகளை பயன்படுத்தி நம்ம வந்து பயன்படு பயன்படுத்தி செய்யலாம். அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள்ல, வியாழக்கிழமைகள் அப்படிங்கிறது குரு குரு குருவோட அமைப்பு சொல்லுவாங்க. அப்ப குரு லக்னத்துல இருக்கும்போது அதிக காலம் விளைச்சல் தரக்கூடிய பழ மரக்கன்றுகளை செய்யலாம். பழங்களை தரக்கூடிய அதிக அளவு விளைச்சல் அதிக காலம் இருக்கக்கூடிய அந்த மரக்கன்றுகளை செய்யலாம். வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிரன் வந்து லக்னத்துல இருக்கும் பொழுது அதாவது வழிபடக்கூடிய மரக்கன்றுகளை நட்டோம்னா ரொம்பவுமே சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை நாள்ல அதாவது நண்பகல்ல நல்ல மதிய வேளையில கருப்பு நிற தானியங்களை வந்து விதைச்சு பயிர் செஞ்சோம்னா நல்ல மகசூல் தரும்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமா எள்ளு இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிற தானியங்களை விதைச்சோம்னா நல்ல ஒரு மகசூல் தரும். திங்கள், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகள்ல விதை விதைச்சு கன்றுகளை ஊன்றி பயிர் செய்தாலோ நல்ல தானியங்களும் நல்ல பயிர் விளைச்சலும் நல்ல காய்கறிகளை தரக்கூடிய அந்த மர செடி கொடிகளுமே நல்லா பலனை தரும். இது மட்டும் இல்லாம ரிஷபம், சிம்மம், கடகம், மீனம், மகரம் இந்த லக்னங்கள்ல உத்தமம். துலாம், மிதுனம், கும்பம்லாம் இதெல்லாம் சுமாரான அமைப்புகளை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சூரியனோட அமைப்புல அப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல சூரியனோட அமைப்புல இருந்து இப்ப உதாரணத்துக்கு இன்றைய இப்போதைய இதுல வந்து சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம், அதாவது ராகுவோட நட்சத்திரத்துல அப்ப ஆனி மாசம் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்து ஏழாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது நட்சத்திரங்கள் வந்து நன்மையை தரும். இந்த காலகட்டத்துல விதை விதைக்கிறதுக்கோ பயிர் செய்யறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பதிமூணாவது நட்சத்திரத்துல இருந்து பதினெட்டாவது நட்சத்திரம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே சிறப்பாகவும் அமைப்பாகவும் இருக்கும். இது இல்லாம மற்ற நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தோட சொந்தக்காரருக்கோ மற்ற பசுகளுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா தீமைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த சூரியன் வந்து அப்போ பயணம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இதை வச்சு அதுல இருந்து நட்சத்திரங்களை வந்து நம்ம வந்து கணக்கெடுத்துக்கலாம். அப்ப உழவு உழும்போது சில கலப்பையினாலேயோ சில மாடுகளாலேயோ கைத்தடியினாலேயோ சில மற்ற நட்சத்திரங்கள்ல வந்து பயணமாகும்போது சில பாதிப்புகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் வந்து இன்றைய காலகட்டத்துல இப்போ வந்து புனர்பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல வந்து பயணமாயிருக்காங்க. அப்படி சுக்கிரனோட கணக்குல இருந்து பார்க்கும் பொழுது சுக்கிரன் இருக்கும் நட்சத்திரத்துல தொடங்கி அடுத்து இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரங்கள்ல வந்து பயிர்கள் பயிரிட்டா குறைவில்லாத செல்வமாக இருக்கும். அதை அடுத்து மூன்று நட்சத்திரங்களை தொடங்கினா சிறப்பாக வராது, விளைச்சல் குறையும், வருவாய் குறையும். அது முதலா வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நட்சத்திரங்கள்ல வந்து ப பன்னெண்டு நட்சத்திரங்கள்ல அதாவது சுக்கிரனோட அமைப்புல இருந்து பயிர் செய்யும் பொழுது சுக சாதன பொருட்களான அதாவது சந்தனம், இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி, தேயிலை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், குங்குமப்பூ முதலான செய் முதலானவற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன் தரும். மரங்கள், பயிர்கள், செடி கொடிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிர் செய்ய உத்தமம் அப்படிங்கிறதுனால நல்ல நேரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆறு நட்சத்திரங்களை வந்து பயிர் செஞ்சால் அது வந்து பயனில்லாத விளைச்சல்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கொலை தள்ளுனாலும் அந்த காய் வந்து சிறப்பாக இருக்காது. ஒன்று பருப்பு இருக்காது, இல்லைன்னா லேசாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை கொடுக்கும். இதுவே உளுந்து பயிர் செஞ்சிருந்தா கூட அந்த ஆறு நட்சத்திரத்தில் பண்ணும்போது காய் பிடிச்சாலும் உள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு மொட்டு மொட்டா மணி இருக்காது. இந்த மாதிரி அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதுக்கடுத்த மூணு நட்சத்திரங்களை வந்து பயிர் செஞ்சோம்னா பயிரே வந்து நாசமாக அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பு உண்டு. இந்த மாதிரி நாலு நட்சத்திரம் திதிகளை வந்து தேர்ந்தெடுத்து செய்யும்போது நம்ம விதை விதைக்கிறதும் செய்யறத வந்து ஆஹ் சில வ வளர்ச்சிகளையும் கொடுக்கும், சில பின்னடைவான சிரமங்களையும் கொடுக்கும். அதனால வந்து முன்னோர்கள் வந்து அந்த விதை விதைக்கிறத வந்து நாலு நட்சத்திரம் பார்த்து தேர்ந்தெடுத்து விதைச்சு நல்ல மகசூல்களை அடைஞ்சாங்க. இப்ப விதை விதைக்கிறது மட்டும் இல்லாம அடுத்து வந்து அறுவடை செய்யக்கூடிய நாலு நட்சத்திரங்களை பத்தி பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா அறுவடை செய்யறதுக்கு அஸ்தம், திருவாதிரை, மகம், ரோகிணி, உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, திருவோணம், ரேவதி, மிருகசிரிசம், பூசம், அனுசம், பரணி, விசாகம் இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து அறுவடை செஞ்சோம்னா நல்ல ஒரு சிறப்பான மகசூல் கிடைக்கும். இந்த நட்சத்திரங்கள் ரீதியாக மட்டும் இல்லாமல் திதிகளில் பார்க்கும் பொழுது துவாதசி, ஏகாதசி, சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி, அமாவாசை, அஷ்டமி இந்த திதிகளும் சகுனி முதலான கரணங்களும் விஷ்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதிகள்லையும் இந்த கரணங்கள்லையும் செய்யக்கூடாது. மீதி இருக்கக்கூடிய திதிகளும் கரணங்களும் நல்ல ஒரு சுபமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அறுவடைக்கு. அடுத்து வந்து பரணி நட்சத்திரம் உள்ள தினத்திலையும் அதே நாள்ல மீன லக்னம் மீனத்திலையும், திருவோண நட்சத்திரமாக இருந்து அதே நாள்ல விருச்சிக லக்னத்திலையும், விசாக நட்சத்திரமா இருந்து அந்த நாள் கடக லக்னத்திலையும் அறுவடை செஞ்சா நல்ல அறுவடை அப்படிங்கிறது சிறப்பான சூழ்நிலைகளை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம மேச கடக லக்னங்கள்ல இலைகளும் மலர்களும் அறுவடை செஞ்சா சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். அதாவது இலைகள் அப்படிங்கிறது வாழை இலைகள், இந்த மாதிரி இலைகளையும் மலர்களையும் அறுவடை செஞ்சா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். மீன லக்னத்துல பழங்கள் அறுவடை செய்யறது ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உத்தமமான செயல். ஆனா வந்து இரவு நேரத்துல வந்து அறுவடை செய்யறது வந்து சிறப்பான முன்னேற்றத்தையும் சிறப்பான மகசூல்களையும் தராது. ஆனா வந்து குருவுக்கு நாலாவது ராசியில இருந்ததுன்னா எந்த லக்கணமா இருந்தாலும் அறுவடை செய்யலாம். இப்ப ஜென்ம நட்சத்திரம், அணு ஜென்மம், திரி ஜென்ம நட்சத்திரமா இருந்து அறுவடை செய்யறது சிறப்பானது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம், உதாரணத்துக்கு முதல் நட்சத்திரம் ஒரு அசுபதி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அணுஜென்ம திரி ஜென்ம நட்சத்திரமான மகம் மூலம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல வந்து அறுவடை செய்யறது அப்படிங்கிறது சிறப்பான சூழ்நிலைகளை தராது. இந்த மாதிரி நாள் நட்சத்திரம் இந்த மாதிரி பார்த்து நம்ம செய்யும் பொழுது நல்ல அறுவடையில நல்ல ராசி நிலைகளையும் நம்ம பார்க்கலாம், முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம விதை விதைக்கிறதும் அறுவடை செய்யறதை பத்தியுமே நம்ம பார்த்தோம். அடுத்தது இந்த அறுவடை செஞ்ச தானியங்களை வந்து எப்படி சேகரிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பஞ்சாங்கத்துல உத்தராயணம் தட்சாயணம் ரெண்டு காலம் இருக்கும். அது ஆறு மாசம், இது ஆறு மாசம் சொல்லுவாங்க. இது பகல் பொழுது இரவு பொழுது, அதாவது தேவர்களுக்கு ஆறு மாதம் ஒரு பகல் பொழுதும் இரவு பொழுது ஆறு மாதம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதுதான் ஆறு ஆறு மாதங்களா உத்தராயணம். சில காலகட்டங்கள்ல அறுவடை செஞ்ச அந்த தானியங்களை வந்து சேகரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சரத்காலம், வசந்த காலம், ஹேமந்த காலம், கிரீஷ்ம காலம் அப்படின்னு இருக்குது. அதாவது சரத்காலம் அப்படிங்கிறது ஐப்பசி கார்த்திகையில தானியங்களை சேகரிக்கலாம். ஹேமந்த் ஹேமந்த் ருது ஹேமந்த் காலத்துல வந்து மார்கழி மாசம் தை மாசத்துலயும் விதைகளை சேகரிக்கலாம். வசந்த காலமான சித்திரை வைகாசியிலையும் விதைகளை சேகரிக்கலாம். கிரீஷ்ம காலமான ஆனி மாசம் ஆடி மாசம் இந்த காலகட்டத்திலையும் விதைகளை சேகரிச்சு வைக்கலாம், தானியங்களை சேகரிச்சு வைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சில சுப நட்சத்திரங்கள், திதிகள், கரணங்களை வந்து நம்ம பார்க்கலாம். ரோஹிணி, புனர்பூசம், பூசம், மிருகசிரிசம், ரேவதி, அஸ்தம், உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, சுவாதி, மூலம், அனுசம், பரணி, திருவாதிரை, மகம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களை வந்து தானியங்களை வந்து சேமிச்சோம்னா இந்த உத்தம நட்சத்திரங்களாகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி இருந்தா தானியங்களை சேமிக்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சதுர்த்தி, சஷ்டி, அஷ்டமி, நவமி, துவாதசி, சதுர்த்தசி, அமாவாசை இந்த நாட்கள் தவிர மற்ற நாட்கள்ல வந்து தானியங்களை சேகரிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சகுனி முதலான கரணங்களாலையும் விஷ்டி முக்கியமாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கிட்டு மற்ற கரணங்கள்ல வந்து செய்யும் பொழுது நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்ற அமைப்புகளை கொடுக்கும். குரு, சனி, சந்திரன், சுக்கிரன் இவங்களோட நாட்கள்ல வந்து செஞ்சோம்னாலும் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம புதனின் வாரங்கள்லயும் செய்யறது சிறப்பாக இருக்கும். செவ்வாய் சூரியனுக்குரிய அந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல வந்து இந்த தானியங்களை சேமிக்கக்கூடிய விஷயத்துல செஞ்சோம்னா ஒன்றும் சிறப்பான பலன்களை தருவதற்கான அமைப்புகள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதாவது தானியங்களை சேகரிக்கிறதுக்கு ஸ்திர ராசிகள், அதாவது சரம் சிரம் உபயம்னு சொல்லுவாங்க. அதுல இந்த ஸ்திர ராசிகளை சேமிச்சு அப்படின்னா மேலும் மேலும் ஆஹ் விருத்தி அளிக்கும். ஸ்திர ராசிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இதை வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்திர ராசிகள்ல தானியத்தை சேகரிச்சோம் அப்படின்னா தானியங்கள் வந்து இன்னும் பல மடங்கு பெருகுன்னு சொல்லியிருக்காங்க. உபய ராசிகள்ல வந்து தானியங்களை வந்து சேகரிச்சா அது வந்து பார்த்தீங்கன்னா விருத்தி நஷ்டம் ரெண்டையுமே வந்து கொடுக்கும். இந்த சர ராசியில வந்து தானியங்களை வந்து சேகரிச்சா விருத்தி வராது, தானியங்கள் வந்து சேதங்கள் அடையும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தானியங்களை வந்து பொதுவா வந்து சேகரிக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன பண்ணிட்டு சேகரிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அதாவது சேத்திர பாலகர்னு சொல்லக்கூடிய அந்த சேத்திர பாலகர்களுக்கு அதாவது அமைதியா இருந்து வயலோட நான்கு பகுதிகள்லையும் தயிர் சாதத்தை வந்து பலியாக கொடுக்கணும். நான்கு பகுதிகளிலும் தயிர் சாதத்தை பலியாக கொடுத்துட்டு அதுக்கு பின்னாடி தான் அதை வந்து தானியங்களை வந்து சேகரிக்கிறதுக்கான சங்கீகாரம் செய்ய வேண்டும். அதை சேமிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஒரு ஒரு கன்னியை வந்து வர சொல்லி அந்த தானியங்களை வாங்கி கொண்டு அதை வந்து ஒரு கர்ப்பிணி பெண் கையில கொடுத்து அதன் பிறகு அந்த பெண்ணை வந்து அதை வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் பூஜைகளை வாங்கி வச்சுட்டு பூஜைகளை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தானியங்களை சேரு சேர்க்கும் பொழுது அது வந்து நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை கையாண்டு நம்ம முன்னோர்கள் விதை விதைச்சி அறுவடை செஞ்சு தானியங்களை செஞ்சு அந்த விதைகளில் வந்து நல்ல உயிரோட்ட சக்திகளையும் நல்ல காந்த ஆற்றல்களையும் உடலுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் முன்னோர்கள் வந்து இதை முறையாக பயன்படுத்தி சேகரித்து வச்சுருந்தாங்க. மற்றும் மீண்டும் அடுத்த மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.